போடு மச்சான்.
நான் முன்னாடி போய் அதில் போட்டோம் லைவ்.
ஆமா, இல்ல போன கொடுக்க விட மாட்டேன்.
இல்லை இல்லை, நான் அவங்க டிஸ்டர்பே இல்லை, நான் தனியாக நிற்கிறேன்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சைடுல சைடுல போங்க.
அப்பண்ணே கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஹலோ அண்ணா, ஜி ஜி ஃபைவ் அப்படியே ரிமோட்ல மட்டும் எடுங்க. இப்போதான் ஆன் ஆகுது, என்னன்னு தெரியல.
சரி.
இப்படி வாங்க அண்ணா. பின்னாடி வேணாம், ஏன்னா உள்ள மூஞ்சி விடுறீங்க உள்ள. தம்பி தம்பி பின்னாடி வாப்பா.
தலைவர்கிட்ட கொடுங்கப்பா. வா, அண்ணன் கிட்ட கொடுங்க.
வருதா? வருதா? அவசியம்
வருது வருது. பாய், நீங்க விடுங்க, அண்ணன் கிட்ட கொடுங்க. பாய், நீங்க விட்டுருங்க. பாய். மறிக்கா இருப்பாரு உன்னை.
ரெடி உண்டா?
அது கொஞ்சம் உள்ள விடுங்க.
நீ ஏந்து எடுத்துக்க.
போட்டாரு, டக்குன்னு எடுங்க.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أنت السلام ومنك السلام، تبارك ربنا يا ذا الجلال والإكرام. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم إنا نسألك الهدى، اللهم إنا نسألك الهدى، اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى والمغفرة يا رب العالمين. அல்லாஹுவே இறைவனே, கருணையாளனே, கிருபையாளனே, எங்கள் யாவருடைய குற்றம் குறைகளை எல்லாம் நீ மறைத்து அருள் செய்வாயாக. அல்லாஹுவே யா அல்லாஹ், இந்த இடத்திலே மறைந்து இந்த தமிழ் சமூகத்திலே பிறந்து யா அல்லாஹ் வாழும் காலமெல்லாம் மகத்தான மனிதராய் போட்டியிட்ட இடத்திலே செல்லாமலேயே பாராளுமன்றத்திற்கு மக்களால் வெற்றி பெற சென்றிருக்கிற மகத்தான காயிதேமில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்களுக்கு செய்யப்பட்டிருக்கும் கண்ணியத்தை நீ கபூல் செய்வாயாக. இந்த கண்ணியத்தை நீ அங்கீகரிப்பாயாக. அவருக்கு செய்த மரியாதை நீ அங்கீகரிப்பாயாக. இறைவா, அவர் செய்திருக்கிற தொண்டை நாங்களும் மிகச் சிறந்த வகையிலே செய்கிற எங்களுக்கு அருள் செய்வாயாக. இறைவா, எழுச்சி தமிழருடைய வாழ்க்கையில் அருள் செய்வாயாக. அவர் செய்து கொண்டிருக்கிற தொண்டுகளிலே அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிற கடமை உணர்வோடு கண்துஞ்சாது பணியாற்றுகிற அந்த பணிகளிலே இறைவா உன் உதவியை தருவாயாக. அவருக்கு இன்னும் சிறந்த வெற்றிகளை தருவாயாக. உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் சரீர சுகத்தோடு சகல மனிதர்களுக்குமாக இவர்கள் நடமாடி இறைவா ஆடி ஓடி வேலை செய்கிற மிக உயர்ந்த சிறந்த பதவிகளை இவருக்கு வழங்குவாயாக. உன்னதமான நிலைகளை ஏற்படுத்துவாயாக. இந்த நிகழ்வை, இந்த அமர்வை, இந்த மஜ்லிஸை, இந்த சங்கமித்தலை நீ ஒப்புக்கொள்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.